இன்றைக்கி வீட்டிலையே நூடுல்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நூடுல்ஸை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி போட்டு கலந்துக்கலாம். இஞ்சி பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோசு வதங்கினதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே எல்லாம் வேகணும். கேரட் வதங்கினதுக்கப்புறம் பீன்ஸு சேர்த்துக்கலாம். இப்போ பீன்ஸையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம நூடுல்ஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்கலாம். மிளகுத்தூள் இடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக டொமேட்டோ சாஸு அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ரெட் கலர் கேப்சிகம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றினா போதும். எல்லா இடத்துக்கும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இருக்கிற நூடுல்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நம்மளோட காய் எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். உடனே எல்லா இடத்துலையும் கலக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ பொறுமையாக கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா பரவிடுச்சு. நல்லா பரவுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இந்த வெஜிடபிள் நூடுல்ஸ் வீட்லேயும் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.